அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Aishu என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லலாமா? பேசணும் தான் சொன்னோம் கௌதம். ஆனால் இப்போ வந்து கேட்குறீங்களே, அதை ஏன் அப்போவே கேட்காது போனீங்க? அப்போ ஒரு அவசரம், என்ன அவசரம்? இங்கே பாருங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க கௌதம்? சூர்யா பார்த்தீங்களா, மகாக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் எனக்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்களா? ஐஷு சொல்ல, ஐஷு இப்போவே உனக்காக என்ன வேணாலும் பண்ண. ஆமாம், என்ன பண்ணிடுவீங்க? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. வாய் பேச்சு இல்லைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. ஏன் ஐஷு இப்படி பேசிட்டு இருக்க? சூர்யா பண்ணதை விட டபுள் மடங்காக பண்ணுவேன். சரி, உங்களால் பண்ண முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். மாமாவுக்கும் உங்களும் வச்சா ஏணி வச்சா கூட எட்டாது கௌதம்ன்றாங்க. இருந்தால் அப்படி மாதிரியான ஒரு புருஷனாக இருங்க, இல்லைன்னா நீங்கள் இருக்கிறதுக்கு லாக்கியே இல்லை அப்படின்ட்டு ஐஸ்வர்யா கௌதமை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. அப்புறமா ரொம்ப கோவமாக இருக்காங்க. என்னடா ஆச்சு அம்மா? அந்த ஐஸ்வர்யா அந்த சூர்யா கூட கம்பேர் பண்ணி என்னை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாம்மா. இருந்தால் அவரை மாதிரி இருக்கணும், இல்லை நீ இருக்கிறதுக்கே லாக்கி இல்லைன்ட்டு என்னை ஒரு மாதிரி கேவலமாக பேசிட்டு போயிட்டாடி. அவள் எத்தனை நாளைக்கு ஆடுறாலோ ஆடிட்டுண்டா, அதுக்கப்புறமா இருக்கு என்னம்மா பண்ண போகிற? டேய், ஃபஸ்ட்டு முதல்ல இந்த ஐஸ்வர்யா விதை வச்சு பண்ணணும். அதாவது அவங்க பசங்களை பசங்களை கஷ்டப்படுத்துனா கோடீஸ்வரிக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அப்போ அங்கே கை வைக்கணும் அப்படின்னு சித்ரா பிளான் போடுறாங்க. சித்ராவுடைய பிளான் என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.